இன்றைய ராசிபலன் மேஷம் முதல் மீனம் வரை. மேஷம், பிரபலங்களை சந்திப்பதால் மனநிறைவு கிட்டும். தம்பதிக்குள் நெருக்கம் கூடும். பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். அலுவலகத்தில் திருப்திகரமான சூழல் உருவாகும். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். ரிஷபம், அதிகாரத்தில் இருப்பவர்களின் ஆதரவு கிட்டும். ஈகோ பிரச்சனை தீர்ந்து தம்பதிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். செலவுகளை குறைத்து சேமிக்க எண்ணுவீர்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். அலுவலக ரீதியாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். மிதுனம், குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உண்டு. வாயு கோளாறால் பாதிப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளவும். அக்கம் பக்கத்தினரின் அன்பு தொல்லை நீங்கும். அலுவலகத்தில் பணி சுமை கூடும். வியாபாரத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்துவீர்கள். கடகம், குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். சில உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் பிரபலங்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். சிம்மம், இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது நன்மை தரும். குழப்பங்கள் நீங்க அலுவலகத்தில் நிம்மதி உண்டு. கன்னி, கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். கௌரவ பதவிகள் வந்து சேரும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள். உடன் பிறந்தோரின் ஒத்துழைப்பு உண்டு. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். அலுவலகத்தில் அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாதீர்கள். துலாம், துணிச்சலாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் உடல் நலத்தில் அக்கறை காட்டவும். உடல் நல பிறந்தவர்களின் ஆதரவை பெற்று பூர்வீக சீட்டை சீரமைத்து விரிவுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடும். உத்தியோகம் சிறக்கும். விருச்சிகம், உங்களை தவறாக நினைத்து கொண்டிருந்த உறவினர் நண்பர்களின் மனம் மாறும். வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். அலுவலகத்தில் மேலதிகாரியின் பாராட்டு கிட்டும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. புதிய யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை கவருவீர்கள். தனுசு, விருந்தினர் வகையால் வீடு களைகட்டும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உண்டு. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளித்து லாபம் ஈட்டுவீர்கள். கடையை வேறு இடத்திற்கு மாற்றுவீர்கள். அலுவலகத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். மகரம், குடும்ப உறுப்பினருடன் வாக்குவாதம் வந்து போகும். பொது இடத்தில் கோபத்தை தவிர்க்கவும். வாகனத்தை மாற்றுவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க போராடுவீர்கள். அலுவலகத்தில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். கும்பம், வருமென்று நினைத்திருந்த பணம் வந்து சேரும். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து நடந்து கொள்வார்கள். மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாகன பராமரிப்பு செலவு குறையும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டு. மீனம், மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த பணிகளை நீங்களே முடிக்க வேண்டியது வரும். குழப்பங்கள் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். வியாபார ரீதியாக வெளியூர் செல்வீர்கள். பங்குதாரர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் விவாதம் வேண்டாம்.